இன்று வந்து மாட்டுப்பொங்கலுங்க. காலையிலே வந்து நம்ம நவீகுட்டி எழுந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க கோலம் எப்படி போடுறாங்கன்னு பார்க்கலாம். தாங்க கோலம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. கோலம் வந்து முழுசாக போட்ட அப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். கோலம் போட்டு முடிச்சு வச்சுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் வந்து நம்ம பவிகுட்டி வந்து உள்ளே இறங்கி ஒரு ரோடே போட்டார்.
அந்த துணியை ஒழிச்சு
இப்போ வந்து நம்ம பானைக்கு வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டுங்க.
ரெண்டு புடவை ஒன்று சிவப்பு கலர் ஒன்று,
பானைக்கு கோலம் போட்டு அப்புறம் தான் நம்ம வந்து அடுப்பு தயார் பண்ணுவோங்க.
550 ரூபாய். ரெண்டு புடவை 550.
எல்லா பானைக்கும் வந்து கோலம் போட்டு முடிச்சாச்சுங்க.
என்கிட்ட ரெண்டு ஒரு பட்டாசு.
இந்த பானையிலேயே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
குங்குமம் எடுத்து வையே.
கூட சொன்னேன்.
ஓடி ஓடி. கல்பரம் எடுத்துனா, வாழைப்பழம் ரெண்டு எடுத்துனா. கல்புரமா வந்தா அது எங்க இது வரட்டி எடுத்துனா, தவிடு எடுத்துனா.
இப்போ அந்த அடியில் வந்து தவிடு போடுறேங்க.
தவிடு தான், தவிடு தான்ப்பா.
தவிடு
அர்ச்சனை வந்தது நேற்று, அர்ச்சனை வந்தது தானே.
ஆ அடிச்சுட்டு வந்தேன். போதுமா போட்டேன்.
அந்த வரட்டி எடுத்து போடு.
போதும் போதும் போதும், சும்மா ஒரு
சுற்றியும் வந்து சாணி வைக்குவாங்க. சாணி வச்சு அது மேலே தான் பானை வைக்குவாங்க. அப்போ தான் பானை வந்து விழாமல் இருக்கும்.
ஒடியாமல் இருக்கும்.
மாடு பற்ற வைக்கிறதுக்கு முன்னே ஊதுபத்தி கற்பூரம்லாம் கொளுத்தி தேங்காய் உடைக்குவாங்க. உடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பு பற்ற வைக்குவாங்க.
விறகு எடுத்துன்னு வந்துரு.
சேர் மேலே வச்சிடறேன்.
அந்த பக்கம் எட்டா வச்சிருந்தா தாராளமாக நல்லா இருக்கும்.
மாட்டு சாமி கவரெல்லாம் மாட்டு.
நாங்கள் இப்போ அந்த வண்டியான கொண்டு போய் அடுப்பாத்த வச்சிருந்தா சரியாக போயிடுச்சு. சோகம் இருந்தால் சோகம் எடுத்துக்கணும்.
என்ன பண்ண நானெல்லாம் எந்த காலத்துலேருந்து பீடி எடுத்து மாட்டை போகணும் ஒன்றா பண்ணாலும் மாதிரி ஒரு வழியாக போட்டுக்கிறது, வேலை செய்யறது, மாத்திரை போட்டுக்கிறது வச்சுக்கிறது. ஏன் பொழப்பு
உள்ள பற்ற வை.
நேற்றெல்லாம் அதெல்லாம் ஏன் எத்தனை சாப்பாடு சாப்பாடு சோறு வந்து சோறு ஆக்கிற பருப்பு குழம்பு தான் வச்சாங்க. உருளைக்கிழங்கு பொரியல்
இந்தாட்ட வச்சிரு.
11 மணிக்கு மேலே ஒரு சோறு, ஒரு பருப்பு சோறு சாப்பாடு ஆகுது. அந்தாட்டு இவங்க தாத்தா அது வெள்ளை போகிற சோறு ஆகுது. இவங்க அது நம்பி சுகர் மிச்சம் அதெல்லாம் நான் வாயில் வச்சு
அந்த பக்கம் பெருசு, இந்த பக்கம் சின்னது.
ஒரு ஒரு போல்
இருக்கிறது
பானி வடக்கு வையுமா?
இங்கே பாருங்க, பூசணிக்காய் இருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
கரெக்டாக தான் வச்சுங்கிறங்க. பூசணிக்காய் குழம்பு தானே தெக்க பக்கம்.
பானை வந்து வடக்கு பக்கம் வைக்கணும், குழம்பு தெக்க பக்கம் வைக்கணும்.
முன்ன என்ன சொன்னேன்?
அப்படித்தான் சொன்னோம்.
ஆ,
ஏய் நெருப்பு நம்ம வந்து இப்போ பூசணிக்காய் வந்து அறுத்து முடிச்சிட்டோங்க.
பூசணிக்காயில
தயாராகிடுச்சு குழம்புங்க.
அடுத்து
பாலை நீக்கி போடணும்.
இதில் பாருங்கள், ஒரு சின்ன துரும்பும் கொஞ்சம் தவிடும் போட்டிருக்குங்க, தெரியுதுங்களா?
லேடிஸ் அடிக்கிற மாதிரி எப்படி அடிக்கிற நீ? அடிக்கிற பயங்கரமா அடிக்கிற சுரி சுரின்னு.
துரும்பு கொஞ்சம் தவிடு கொஞ்சம் போட்டிருக்குங்க இந்த பானையில்.
ஏன் என்ன
பாருங்க, இதுக்குள்ளே போனால் ஒரு மாதிரி தெரியுதுங்களா பானை?
பெரிய எடுத்து வையுமா, அதுக்கு தான் பெரிய பார்த்துட்டா
இப்போ மேலே பார்த்தா வேறு மாதிரி இருக்கும்.
அந்த அடுப்பே பத்தாம இருந்துச்சு, இப்பதான் பத்திக்கு கொஞ்ச நேரம் போறேங்கம்மா குறுக்க வராம.
எப்படி
அது மாதிரி கொஞ்சம் தூக்கி வச்சு சேர்த்து அடுப்பு போட்டு வாழைப்பழத்தை எடு.
போதுமா?
முதலில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க.
கடலை கண்ணு, சுத்தமான கடலை எண்ணெய்னு சொல்லுங்களா?
இல்லை, நல்லா காயிட்டான், நல்லா காயிட்டு எண்ணெய் போடாது வடவம்.
செக்கில் ஆறுனதுன்ட்டு
ஏ காஞ்சிருச்சு, புகை வருமா?
போய் சோறு கிளாரு பெரிய செய்ய எடுத்துன்னு வா. போய் சோறு பெரும்பருப்பு குழம்பு அவங்க கொட்டை குழம்பு சும்மா போதும்.
கட்ட போதுமா? போதும். அதை அப்படியே விட்டுட்டு போட்டோம். இன்னும் அவரைப்பட்டை போட்டுக்கலாம்.
இது எடுத்துங்க இருக்காத மாட்டுக்கெல்லாம் கவுரு மாற்றி எல்லாம் போட்டோம் அடி போய் போகிறதுங்க கத்துங்க. இப்போ நான்
காயும் பிடிச்சுமாமா இதுல
பிடிக்காதா?
ஒரு கீத்து வைக்கவே இல்லை பெருச.
அதானே
இப்போ நம்ம பால் ஊற்ற போகிறோங்க. பட்டக்காக
ரகதானிக்காயே வரல தான். குண்டுக்காய் போயிடுச்சு, பிஞ்சுமில்ல ஒரு குண்டுக்காய் இல்லை, கஞ்சன்குடிக்காய் என்ன காய் வரும் அந்த காயே இல்லை.
சுத்தமான பசும்பால்.
எவ்வளோ குழம்பு பால் எடுத்துன்னு ஊற்றிட்டு போகிறான்.
பொங்கி வரணுமே.
அங்கே இதுக்கு
வேணாம்.
தலைமுறை போகிறதுக்கு வச்சிரு. இங்கேயே டப்பா மட்டும் தூக்கின்னு போ.
உப்பு என்ன?
இப்போ வந்து நம்ம மாட்டுக்கு வந்து கயிறு கட்ட போகிறோங்க.
அம்மா கலர்ஃபுல்லாக வண்டி நடுங்க வருஷம்.
இது வந்து தோரணம் கட்டுறதுக்கு, இந்த பிரி வந்து தோரணம் கட்டுறதுக்கு. இப்போ இதாங்க மாட்டுக்கு கட்டுற கயிறு.
மாட்டு மேலே ஒரு ஜக் தண்ணி ஊற்றி கலர் கொட்டி விடு.
ஏன்னா எல்லாம் இந்த வாட்டி ரோஸ் கலர் கட்டு போகிறாங்க அப்பதான்.
இதுதான்
வேற அது எப்படி போட்டு
நம்ம இப்போ எல்லா மாட்டுக்கும் இந்த பழைய கயிறெல்லாம் மாற்றிட்டு நம்ம புதுசாக கயிறு போட போகிறோங்க. சரிங்களா? பழைய கயிறு அவுத்தாச்சு. கயிறு கொடுங்க, புது கயிறு கொடுங்க, அதுக்குள்ளே மாடு ஓடிடும்.
அது 3 மாதத்துக்கு மூக்காங்கன்று வாங்கி வந்திருந்தா கூட ஆயிரும்.
How how.
சரி சரி.
அப்படியே
நம்மளுக்கு வந்து புது துணி போடுற மாதிரி மாட்டுங்களுக்கெல்லாம் புது கயிறுங்க.
சுத்துறானே.
நம்ம வந்து இப்போ முதல் மாட்டிற்கு கயிறு மாற்றி முடிச்சாச்சுங்க. இன்னும் மற்ற மாடெல்லாம் இருக்குது. மற்ற மாட்டு குழம்பு வந்து ஆகி விட்டதுங்க.
செஞ்சுட்டு இப்போ முன்ன ஒன்று கொண்டு போய் வச்சாது.
குழம்பு வந்து தயாராகிவிட்டது.
அதெல்லாம் ஒரு 30 ரூபா 40 ரூபா போன சொல்லு.
பாருங்க நண்பர்களே, எப்படி தயாராகுதுன்னு பாருங்க.
ஒரு 30 35 வந்தால் கொடுத்துட்டு போகுது.
இப்படித்தான் குழம்புலாம் ரெடி ஆகணும்.
ஒரு ஒரு கிலோ வரும்.
ஏன் அப்படி பயங்கரமாக ரெடி ஆகுதுங்களா நண்பர்களே? அப்படி எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. அப்படியே பயங்கரமாக கொதிக்குது.
போன தாய்க்கு இந்த காலம் என்ன போட்டு
பத்திரமா இல்லைங்க.
நல்லா கிளாரி கூட சொல்லி கொட்டியா கொட்டிட்டியா?
எல்லாம் போட்டாங்க.
சரி, இது வந்து தட்டை அந்த தட்டு போட்டு நல்லா கிளாரி விட்டு மூடி இருக்கு. கரண்டி எடுத்துரு.
அந்த பிளேட் எடுத்துன்னு வாய்ப்பா.
நான் தண்ணி மேலே மூடி சாமி தான் தட்டத்தை எடுத்து ராஜா. சின்னவனே, இந்த தட்டத்தை எடுத்து மேலே தண்ணி மேலே மூடி இருக்கு. பட்டு மேலே.
எவ்வளோ அருமையாக உள்ளது.
ஆ, தண்ணி மேலே மூடி இது மேலே தான்.
மூடு, திருப்பி மூடு, திருப்பி மூடு.
ஆ, இனிமேல் சோறு குபு குபு குபுன்னு ஆகுதுங்க.
குழம்பு தயாராகிவிட்டது. அடுத்து வந்து சோறு தாங்க தயாராகணும். பொங்கி வரத்துக்கு இது தயாராகினே இருக்குங்க.
உழப்பு காற்று வராது,
பால் பொங்கி வருது. ஏய்
வரமாட்டாரு.
கிழக்கு பக்கம் இருங்க போது
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அம்மா, இந்த சைடு இறங்குறதுலாம் நாடுமா?
நாளாட்டம் அங்கே ஒன்றும் பண்ணாத. இனிமேல் அரிசி போடு. 3 கை மொதல் அள்ளி சாமி கும்பிட்டு போட்டு அப்புறமா கொட்டு. நல்லா கிழக்கு பார்த்து கொட்டு, ரப்பா வாரி போடு.
நான் போடுறேன், நான் போடுறேன், நான் போடுறேன்.
இது போடு நீயும்.
ஆ, இன்னும் ஒரு கை அள்ளி போடுங்க. ஆ, இப்போ எடுத்து கொட்டியம்மா.
இன்னொரு கை கொடுத்துட முடியுமா? இது
சோறு வந்து தயாராகிடுச்சுங்க.
உருளுது பாரு.
எதுனா கல்
இப்போ ஏன் பலூன் எங்க?
இங்கே பாருங்க,
சோறு தயாராகிடுச்சு.
ஆ போட்டு நெருப்பு இது உயரமாக கட்ட முடியுமா?
மூடி வச்சிடலாமா?
சாம்ராஜ் போ.
நம்ம வந்து இப்போ தோரணம் கட்டுறதுக்கு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோங்க. தோரணம் கட்டுறதுக்கு தயார் பண்ண போகிறோங்க.
பொங்கு நன்னு ஃபஸ்ட்டு.
அந்த போதும்.
இவ்வளோ நேரம் என்னது கரெக்டா
அது என்னத்துக்குடா பிரிச்சியா? அது எது பிரிச்சியா?
நான் என்ன பிரிச்சேன்?
இப்போ அது அது ரெண்டா அப்படித்தானே இருந்துச்சு. இப்போ அள்ளி சொருவிக்கிறதுலாம் இல்லை. அது ஏன் நீட்டை பிரிச்சுக்கிட்ட?
எப்படி சொல்றீங்க?
அளவு நேராக இது பண்ணுறாங்க, உங்களுக்கு தெரியுமா?
ஏய் பின்னாடி நெருப்பு செடு.
நேராக தான் நிற்குது.
நெருப்பு சேட்டே.
மாட்டுக்கெல்லாம் கலர் அடிச்சு வச்சுங்க.
வீடியோ நான் பார்க்கவே இல்லை.
எல்லா மாட்டுக்கும் வந்து கலர் போட்டாச்சு பாருங்க.
உட்கார வந்து பலூன் குத்துறாங்க. பலூன் ஊற்றலாம் வா.
என்னத்துக்கு இவ்வளோ கோவம் வருது?
எல்லா மாட்டிற்குமே வண்ணம் பூசப்பட்டு விட்டது.
அது நான் நிற்கவே நிற்காது பையன்.
வந்து எல்லா பலூனும் வந்து ஊதி தயார் பண்ணிட்டு இருக்காங்க.
பட் இந்த சைஸுக்கு
அந்த தோரணத்தில் பலூன் கட்ட போகிறாங்க. அதுக்காகத்தான் இவங்கெல்லாம் பலூன் ஊதி தயார் பண்ணிட்டு இருக்காங்க.
அது புளிங்கிட்டு கயிறுக்கு சொல்கிறேன் பையன். டேய் புளிங்கிட்டு கயிறு
ஏய் ஏய்
அது ஒரு 4 தாவல் அடிச்சு 4 தாவல் நீ சொன்னா 3 தாவல் அடிச்சு 7 தாவல் சரியா போச்சு.
இந்த பக்கம் கேளுப்பா
அதை பிரிக்க அதே மாதிரி அடிச்சு
அந்த பக்கம் அப்பா
பாரு, அதை எடு,
எல்லோ கலர் கூட ஒன்று.
அதை எடுத்து திருப்பியா.
அதை வச்சுட்டு அந்த சுண்ணாம்பு அது வச்சு அது இருக்கே தண்ணி அது
நண்பர்களே அங்கே பாருங்க, மாடுங்களாம் எப்படி இது பாருங்க.
பாத்ரூம்
பாருங்க நண்பர்களே, மாடுங்களாம் எப்படி இது பாருங்க.
டேய் டேய்,
அது வேணாம், அது பக்கம் போய் பாருங்க.
இங்கே பாருங்க நண்பர்களே, தோரம் கட்டுறாங்க.
அது ஒன்று கொஞ்சம் சேர்த்து
4 தாவல்
பாருங்க, இப்போ ரொம்ப பெருசாக கட்ட போகிறாங்களா பாருங்க.
ஏன் அந்த பையன் போற வருது அந்த பில்லு உள்ள தள்ளி
அந்த பப்ளியை போய் அடிக்கலாமே, ஜாலி இருக்குதுன்னா அதான் முடியாது. சரி பாருங்க, தோரம் கட்டுறாங்க. எப்படி கட்டுறாங்கன்னா பார்க்கலாம்.
எனக்கு மாமாக்கு
நான் ரெட் கலர்ல இருக்குது.
என்ன இது?
ஏ அதை வாங்கினோம், இதை வாங்கினோம் மஞ்சள்.
இந்த அங்கே அந்த வெத்தலை பாக்கு இருக்கிறதா வச்சு தத்தனை போட்டு விடுங்க. அந்த வெத்தலை பாக்கு
நீ போய் தண்ணி பிடிச்சி
மூணு போட்டோ எடுத்துட்டீங்க.
எங்கே போகிற நீ? வருது வருது வருது.
இது கட்டணும். பின்னாடியே வாடா, பின்னாடியே வாடா.
இங்கே பாருங்க,
கொண்டாடா, எங்கடா கட்டணும்? நான் பிடிச்சிட்டா கொண்டா, நான் பிடிச்சிக்கிறேன்.
இங்கே பாருங்க.
கொண்டா, இல்லை கட்டுறேன் கொண்டா.
சாமி கும்பிடு.
ஆ வா, வாங்க வாங்க.
நான் ஆல்ரெடி போட்டோ எடுத்துட்டேன் எங்க அப்பா செல்ல.
ஆ போ போ.
ஏன் நீ கும்பிட்ற நேரத்துல
மகிழ்ச்செல்லாம் வாடிச்செல்லாம்
விடுங்கப்பா.
ஆயதான் முக்கியம் எல்லாத்துக்கும்.
பாப்பா
இல்லையா? அதுதான் அது அகலமாக இருக்குது, கொஞ்சம் பெருசு நல்லா ரம்பாதுன்னு. என் நவீனாளுக்கு தெரிய தெரியாது அங்கே சாமி. இந்த கடை இதில் நெருப்பு இருப்பா சாமி, தூரம் தள்ளு பாரு, அவத்த வந்துக்குது பாரு. அவங்க சுற்றின்னு வரும்போது தாண்டி நெருப்பு அப்படி மாட்டுக்கா தள்ளி விடு இல்லைன்னா அப்படி நான் போகிற மாதிரியா கீழே போட்டு பார்த்து வாங்க சாமி மெதுவா. ஓ ஓ
சரி எழுந்து பட்டாசு வெடி நீ.
மாட்டு மேலே நல்லா கேட்க, மாட்டு கிட்ட போய் போடு, மாட்டு மேலே விழுற மாதிரி போட்டு அதாட்டம் வந்து கும்பிட்டு ஒரு சுற்று வாங்க.
கொட்டிட்டு வேற வரலாமா சித்தி?
அதெல்லாம் வராது. நல்லா தண்ணி மாட்டு மேலே விழுற மாதிரி கிட்ட போய் போடிப்பேன். நவீனா தான் போட்டு விட்டா. யார் போட்டீங்களோ நாங்கள் பார்த்தோம். அது ரப்பா ஒரு குட்டி எவன் போட்டு.
அவன் எப்படி பாக்குறான் பாரு.
இந்த பக்கம் வை கொடி, இந்த பக்கம் வை. அப்படி கல் வச்சு வைக்கணும்னா வை, ஏதோ வச்சுட்டு மேலே.
இல்லைண்ணா முடிஞ்சா இன்னொரு ரவுண்டு.
கற்பூரம் போட்டா?
ஆ அரி கற்பூரம் போ. தேங்காய் தேங்காய் ஓடுற ராஜா, இன்னொரு தேங்காயை.
ஆ வச்சிரு, அவ்வளோதான்.
அவதான் அவனை வச்சுருக்கிற இறக்கி விட்டான், அவன் ஓடுவான். போதும். குழந்தை கொடுத்துட்டாங்களே சாமி கற்பூரம்.
ம்
எந்த கடையில் கொடுக்கணும்? ஆ சரி.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல்.
சொல்லுங்க, ஹாப்பி பொங்கல்னு.
ஹாப்பி பொங்கல்.
பாய் சொல்லி.
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொலியோ பொலியோ
பொலியோ பொலி, பொங்கலோ பொங்கல், பொலியோ
பொங்கலோ பொங்கல்,
பொலியோ பொலியோ
பொலி, பொங்கலோ பொங்கல், பொலியோ
பொங்கலோ பொங்கல்.
பொலியோ பொலியோ.
பொலி. இலை கிஞ்சி போயிரு போதியம்மா, மெதுவாக பண்ணு.
மேலாக்கு மட்டும் போடணும்.
எத்தனை இப்போ போட்டு ரெண்டு வச்சுட்டு எல்லாத்தையும். இப்போ யார் யாருக்கு கொடுக்க போகிற இதெல்லாம்?
அதெல்லாம் கடை.
அசோக் என்னடாச்சு?
ம்
பொங்கலோ பொங்கல்.
என்ன ஆச்சுன்னா
ஆ
பங்கு என்னாச்சு
பிஸ்கட் இந்த மாதிரி மாட்டு கூட்டி வந்துடுறான்.
போ கூட ஆளுக்கு ஒரு வாய் ஊற்றலாம், பசிக்குது.
கேமரா பின்னாடி எடுக்கணும், மாட்டு கூட்டம் தெரியுது.
அங்கே வச்சுட்டா.
பாரு.
இங்கே போகிறோங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து நம்ம முதல்ல வந்து இந்த சோறை வந்து நம்ம மாட்டுக்கு தான் ஊட்ட போகிறோங்க. இங்கே பாருங்க, பாருங்க, இங்க
கறி ஒரு நூறு வந்து இருக்கலாம்.
அந்த மாட்டு குடு.
பாருங்க மாட்டுக்கு.
என்ன மாடு சாப்பிட மாட்டேங்குது.
நீ போய் சாப்பிடு. தெரியுமா அதுக்கு?
இவனை தோக்குறேன்.
இப்போ நீ எழு ஃபஸ்ட்டு. நீ எழுற முதல்ல. எழு.
உங்களுடைய சிறப்பே இந்த பூசணிக்காய் குழம்பு தாங்க. மிகவும் அழகாக உள்ளதா? எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
கரெக்டாக நான் சொன்ன தான்.
நல்லா அருமையாக இருக்குங்க. சுவையும் அருமையாக இருக்கும். பொங்கல்னாவே பூசணிக்காய்.
அந்த இலையை தான் நம்ம இன்னும் சொல்லியிருந்தோம்.
சரிங்க, இந்த காணொலியை நான் வந்து பூசணிக்காயோட முடிக்கிறேன்.
அதுதான் போய் அங்கே.